தொடர் மழை காரணமாக வேலூர் மாவட்டத்தின் பல இடங்களில் அறுவடைக்கு தயாராக இருந்த நெற்பயிர்கள் நீரில் மூழ்கி சேதமடைந்துள்ளன. வேலூர் மாவட்டத்தில் வெளுத்து வாங்கிய மழையால் விளைநிலங்கள் கடும் பாதிப்பை சந்தித்துள்ளன. காட்பாடி அருகேயுள்ள பொன்னைப்புதூர் கிராமத்தில் விவசாயிகள் அரும்பாடுபட்டு பயிரிட்டிருந்த பல ஏக்கர் பரப்பிலான நெற்பயிர்கள் நீரில் மூழ்கி சேதமடைந்துள்ளன. இதேபோல் கரும்பு வயல்களையும் மழைநீர் சூழ்ந்து சேதத்தை ஏற்படுத்தியுள்ளது. ராணிப்பேட்டை மாவட்டம் கலவை அருகேயுள்ள வாழைப்பந்தல் கிராம மக்களின் இயல்பு வாழ்க்கையை தொடர் மழை புரட்டி போட்டுள்ளது. நெசவு தொழிலை மட்டுமே இந்த கிராம மக்கள் வாழ்வாதாரமாக கொண்டுள்ள நிலையில் தறிகள் உள்ள கால்குழி பள்ளத்தில் தண்ணீர் தேங்கியுள்ளது. நெசவு தொழில் பாதிக்கப்பட்டுள்ளதால் உணவுக்கு கூட வழியின்றி தவிப்பதாக கிராம மக்கள் வேதனை தெரிவித்துள்ளனர்.
மழை பெஞ்சனால எங்களை வந்து தறி நெய்ய முடியல. பட்டு கைத்தறி தான் நாங்கள் வந்து நெஞ்சிட்டு இருக்கோம். காய்கள் வந்து பாதி தண்ணி இருக்கு. அது நெச்சா மட்டும்தான் எங்களுக்கு வந்து சாப்பாடே. தினக்கூலி கூட கிடையாது. மாச சம்பளம் தான் எங்களுக்கு. நெச்சா மட்டும்தான் காசு கிடைக்கும் எங்களுக்கு வந்து. அரசாங்கம் இதுக்கு எங்களை வந்து தயவு செஞ்சு ஏதாச்சும் செய்யுங்க.
நெய்வேலி நிலக்கரி நிறுவனத்தின் கட்டுப்பாட்டில் உள்ள கடைகள் மற்றும் குடியிருப்பு பகுதிகளில் மழைநீர் புகுந்துள்ளது. இதன் காரணமாக அங்கு வசிக்கும் மக்கள் அவதியடைந்துள்ளனர். இதனிடையே NLC நிறுவனத்தின் முதலாவது சுரங்கத்தில் இருந்து அதிகப்படியான நீர் வெளியேற்றப்பட்டு வருவதால் ஆதாண்டார் கொள்ளை, தாண்டவன்குப்பம், புதுக்குப்பம் உள்ளிட்ட கிராமங்களுக்கு செல்லும் தரைப்பாலம் முற்றிலும் மூழ்கியுள்ளது. இதனால் அப்பகுதியில் உள்ள கிராமங்கள் அனைத்தும் போக்குவரத்து வசதியின்றி தீவு போல மாறியுள்ளன. கனமழை மற்றும் ஆறுகளில் ஏற்பட்டுள்ள வெள்ளப்பெருக்கு காரணமாக கள்ளக்குறிச்சி மாவட்டத்தின் பல்வேறு பகுதிகள் வெள்ளக்காடாக காட்சியளிக்கின்றன. 20,000 ஏக்கருக்கும் அதிகமான பரப்பளவில் பயிரிடப்பட்டிருந்த நெல், கரும்பு உள்ளிட்ட பயிர்கள் மழைநீரில் மூழ்கியுள்ளன.